வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப்ல மேக்னா ட்ராக் 8055ங்கிற டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மேக்னா ட்ராக்ல ஃபஸ்ட்டு சேல்ஸ்க்கு வர டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல், 50 HP வரும். வெறும் 153 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, reverse PT ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் டிராக்டரை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 95% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. வண்டிக்கு புக் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. மெயினாக இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இழுவைக்காக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க எம்எஃப் பிராண்ட்லேருந்து. ஸோ இழுவைக்கு வந்து நல்லா இருக்குன்னு கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப்ல மேக்னா ட்ராக் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.